உழவர் பகுதியெல்லாம் அவர் சொல்றாரு, உழவர் பகுதியெல்லாம் சொல்றாரு.
இல்ல இல்ல, நீங்க சொல்ற இந்த நீங்க எந்த இடம் சொல்றீங்க கொடுத்துருக்கலாம்னு?
ரவுண்டானா லைட் ஹவுஸ், ரவுண்டானா லைட் ஹவுஸ் பகுதி இருக்கு.
ரவுண்டானா லைட் ஹவுஸ் வந்து அனுமதிக்கப்பட்ட இடமா இருக்கா?
ஆம், அதுல அனுமதிக்கப்பட்ட இடம் தான் அது இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, வேற ஏதோ ஒரு காரணம் அவர் சொல்றாரு, அமராவதி பக்கத்தில் ஓடுகிறதுன்னு சொல்றாரு.
ஆமா.
ஆனால் நீங்க அந்த இடத்துல அவங்க தெளிவா சொல்றாங்க, கணக்கெடுத்து பொறியாளர்களை வச்சு கணக்கெடுக்கிறாங்க.
ஆ,
1.5 லட்சம் சதுர ஸ்கொயர் மீட்டர் ஏரியா இருக்கிறது.
ஓகே.
அங்க வந்து 60,000 பேர் நிற்க முடியும்னு சொல்றாங்க. அதை விட்டு விட்டு நீங்க இந்த 5 இடத்துல ஏற்கனவே கூட்டம் நடந்திருக்கிறது. உங்களுடைய மக்கள் என் மீது பாசம் கொண்ட மக்கள், என்னுடைய மக்கள், நான் அவர்கள் மீது பாசம் வைத்திருக்கேன்னு சொல்ற செந்தில் பாலாஜிக்கு இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும் என்று தெரியாதா?
இல்ல, ஆனா அந்த இடத்த அவர் இல்ல கொடுக்க முடியும்.
எப்படி அனுமதிச்சார்
அவர் மாவட்ட ஆட்சியரும் எஸ்பியும் தானே கொடுத்துருப்பாங்க.
சார்? இந்த குழுக்கள் வந்தாங்க இல்லையா, 8 எம்பிக்கள் குழுக்கள் வந்தாங்க இல்லையா, நாங்க எல்லாம் முடிச்சுட்டு முன்னுக்கு அனுமதி கேட்டோம், எஸ்பியும் கலெக்டரையும் சந்திக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க சார்.
ஆ, ஆமா. சரி சரி.
அன்னைக்கு காலையிலிருந்து யாருமே போன் எடுக்கல.
இல்ல, அவங்க வந்து சார், அதுல கூட எனக்கு ஒரு கேள்வி இருக்கு நாகராஜ், நீங்க சொல்றது கரெக்டு.
எந்த அரசு அதிகாரி, குறிப்பா எஸ்பி, கலெக்டர்,
இதுல தேஜஸ்வி கூட சொல்லியிருக்காரு, நாங்க வந்து இதை வந்து பார்லிமெண்ட்ல இதுக்கான இதை கொண்டு வர போறோம் அப்படிலாம் சொல்லியிருக்காரு.
கட்டாயமா
ரைட். ஆனா எனக்கு என்ன கேள்வினா, இது அரசாங்கம் அமைத்த குழுவா இல்ல என்டிஏ குழுவா? என்டிஏ குழுவுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கு அப்படிங்கிற கேள்வியும் சேர்த்து வைக்கிறாங்க.
சார், JP Nadda அவர்கள் ஒரு குழு அமைச்சிருக்காங்க, என்டிஏக்கள் எம்பிக்கள் அடங்கிய குழு அமைச்சிருக்கிறாங்க, பாஜக தலைவர் சார்.
ஆமா, பாஜகவுடைய தலைவர். ஆமா, பாஜக தலைவர். ஆமா,
இருந்தாலும் அவர்கள் மக்கள் பிரதிநிதி. நான் சொல்றது அவர்கள் மக்கள் பிரதிநிதி, அவர் எம்பிக்கள் இல்லைங்களா?
இல்ல நான் மறுக்கல. ஆமா ஆமா.
சரி, இப்போ நீங்க எவ்வளவு குற்றச்சாட்டுகளை தாவாக்கை மீது வைக்கிற நீங்கள் ஒரு குழு மக்கள் பிரதிநிதி குழு வருகின்ற பொழுது நீங்கள் அதற்குரிய ரெஸ்பான்ஸ் பண்ணி உங்களுடைய விளக்கத்தை கொடுத்திருக்கணுமா வேண்டாமா?
ம் ம் ம்
அங்கேயே மாவட்ட ஆட்சியரோ எஸ்பியோ அங்க வந்து நின்று இந்த இடத்துல இதெல்லாம் இருந்தது, ஏன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிருக்கணுமா இல்லையா?
ம் ம்.
உரிய விளக்கம் சொல்லிருக்கணுமா இல்லையா?
உத்தரப்பிரதேசத்துல ஒரு சம்பவம் நடக்குதுன்னா தமிழ்நாட்டுல இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய குழு வந்தா அனுமதிப்பாங்களா?
ஏன் ஓடி ஒளிகிறீர்கள் சார்? யார் வந்தாலும் சரி சார், ஒரு துயரம் நடந்திருக்கு. துயரம் எதுக்கு வந்திருக்காங்க அந்த குழு? அந்த குழு இது போன்ற துயரம் இனி நடக்கக்கூடாது
இல்ல, அவங்கள பாக்குறதுல எந்த பிரச்சனையும் இல்ல. அதிகாரிகள் சொல்றது வந்து அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் இல்லையா? அது யார்கிட்ட கொடுக்கணும் அவங்க?
சார். ஒரு எம்பிக்கள் வந்திருக்காங்க, அந்த எம்பிக்களை சந்திக்க வேண்டிய ஒரு எம்பி சார், அவர் மக்கள் பிரதிநிதி சார்.
மறுக்கல. ரைட், சரி, ஃபைன் ஃபைன் ஃபைன்,
அதுல மக்கள் பிரதிநிதிகள் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறவங்க வந்திருக்காங்க, Eknath Shinde அவங்களுடைய TDP Telugu Desam வந்திருக்கிறது, எல்லா கட்சியும் வந்திருக்காங்க சார்.
okay okay, சரி, ரைட்,
ஒரு தார்மீக அடிப்படை என்ன கேட்டா அங்க ஒரு அமைச்சரே போய் நின்றுக்கணும்.
சரி,
ஒரு ஏன் செந்தில் பாலாஜி அவர்கள் இங்க பேட்டி தரவர் அங்க போய் நின்று கொடுத்திருக்கணும், கட்டாயமா பதில் விளக்கம் கொடுத்திருக்கணும்.
ஓகே.
பட் அவர் கொடுக்கிற செந்தில் பாலாஜி அவர்கள் கொடுக்கிற விளக்கத்தை நான் முரண்படுறேன்.
ம்
அவர் சொல்றாரு, அந்த இடத்தை எப்படி தேர்வு செய்தார்கள்?
ம் ம்
நீங்க தானே, நீங்கள் கை கட்டப்பட்டிருக்கின்ற போலீஸ், நீங்க தான் கொடுத்திருக்கீங்க இந்த இடத்தை.
ம்.
கொடுத்த இடம் உங்களுடைய, நீங்கள் கொடுத்தது.
சார்.